அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார். அதாவது ஒரு பிரச்சனையை இவர்களே செட்டப் பண்ணி இவர்களே வீடியோ புகைப்படம் எடுத்து இதை இவர்களே ஒரு Polimer டிவியில கொடுத்து முதன் முதலாக ஒளிபரப்பு செய்து அதை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஆக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் அது அடங்கி போகும் என்று தெரியும் போது அந்த தாக்கப்பட்ட நபர் அவருடைய சாதியை வைத்து சாதி அரசியலை செய்கிறார்கள். இங்க என்ன பிரச்சனைனா, இது விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் ஒரு வழக்கறிஞருக்கும் அந்த அந்த இடத்தில் நடந்த ஒரு பிரச்சனை. அண்ணன் Thirumavalavan அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், இந்திய அரசியலமைப்புக்கே ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய அவமானம், உச்சநீதிமன்ற நீதிபதியின் ஐயா பி ஆர் கவாய் அவர்கள் மீது செருப்பை தூக்கி எறிய முயற்சி செய்த ஒரு பார்ப்பன சங்கியை எதிர்த்து கேள்வி கேட்க, நியாயம் கேட்க ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்திவிட்டு வருகிறார். அதை திசை திருப்ப வேண்டும். இதற்கு மேல் இந்த குரல் தமிழ்நாட்டில் ஒலிக்க கூடாது. பி ஆர் கவாய் அவர்களுக்கு நடைபெற்ற அந்த விஷயம் மறைக்கப்பட வேண்டும். ஆக வேறொரு விஷயத்தை உண்டு பண்ண வேண்டும். ஆக Thirumavalavan அவர்கள் மீது இந்த ஸ்கூட்டரை வச்சு இடிச்சு ஒரு பிரச்சனையை பண்ணி அந்த இடத்தில் தாக்குதல் நடத்துவதா அல்லது அவர் அவரை அவமானப்படுத்துவதா, அவர் மீது செருப்பு எறிவதா, இப்படி பல திட்டங்களை அவர்கள் தீட்டி, ஆனால் அந்த இடத்தில் எதுவுமே நடைபெறாமல் அண்ணன் திருமா அவர்களுடைய அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் பாதுகாப்பாக அண்ணனை வழி அனுப்பி வைக்கிறார்கள். அங்கே அவரது அதை விரும்பத்தகாத ஒரு சம்பவம்னே சொல்லலாம். அவர் வந்து அந்த நபரை தாக்கி விடுகிறார்கள். அந்த தாக்குதல் கூட அங்க வாக்குவாதம் நடந்த பிறகுதான் அந்த தாக்குதல் நடக்குது. இப்போ நமக்கு வர கேள்வி என்னன்னா, ஏன் Thirumavalavan அவர்கள் குறிவைக்கப்படுகிறார்? பாஜகவினுடைய முதல் எதிரி அண்ணன் Thirumavalavan அவர்கள். ஏன்னா சனாதனத்தை தமிழ்நாட்டில் எந்த மூலையிலும் நுழைய விடாமல் தடுக்கிற மிகப்பெரிய அரணாக நிற்கக்கூடிய ஒரு தலைவர் என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள். அவர்களுடைய முதல் கோட்பாடு சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை இப்படி என்கிற மாபெரும் நோக்கத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு முப்பத்தைந்து ஆண்டுகள் பயணித்து தன்னுடைய தன்னுடைய தொண்டர்களை எல்லாரையும் அரசியல் படுத்தி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இன்றைக்கு மிகப்பெரிய ஆளுமையாக இரண்டு எம்பிக்கள், நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்தியா முழுக்க, தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க தெரிகிற ஒரு தேசிய தலைவராக அவர் உயர்ந்து நிற்கிறார். இது மட்டும், அதாவது இந்த பாஜகவினுடைய எதிர்ப்பு என்பது இதுக்கு மட்டுமானு கேட்டா இங்க தமிழ்நாட்டிலேயே ஒரு அழுத்தம் இருக்கிறது. தொடர்ச்சியாக பத்தாண்டு காலமாக விடுதலை சிறுத்தைகளினுடைய எழுச்சியை தாங்க முடியாமல் பல பேர் சாதிய வெறி மனப்பான்மையில் சுற்றி கொண்டு திரிபவர்கள், இவருக்கு மட்டும் எப்படி இந்த வளர்ச்சி இருக்கிறது அப்படின்னு புரியாம அவர் மீது அவதூறுகளை அள்ளி வீச வேண்டும், அவர் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்க வேண்டும் என்பதற்காக சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் சொல்றேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரொம்ப எச்சரிக்கையாக நிதானமாக எந்த விஷயத்திலையும் செயல்பட வேண்டும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலும் அது அண்ணன் திருமாவின் பெயரையும் புகழையும் பாதிக்க பல வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா எப்போ தவறு நடக்கும், அந்த தவறை பிடித்து கலவரமாக மாற்றலாம் என்று பாஜக ஆர் எஸ் எஸ் பார்ப்பன கூட்டம் காத்து கொண்டு கிடக்கிறது. Polimer டிவிக்காரர் ரொம்ப யோக்கிய மாதிரி பேசுறான், நாங்க என்ன நடக்குதோ அதை அப்படியே எடுத்து போடுறோம், எங்களை இப்படி விடுதலை சிறுத்தை கட்சியும் அதனுடைய தலைவர் Thirumavalavan அவர்களும் குறை சொல்கிறார் அப்படின்னு.
Polimer டிவி ரொம்ப யோகியனா இருந்தா, நீ வந்து அறத்தோடு செயல்படுகிற ஒரு நடுநிலை பத்திரிகையாளனாக இருந்தால் உனக்கு ஃபுட்டேஜ் கிடைச்சிச்சுன்னா அது என்ன நடந்து இருக்கிறது அப்படின்னு பார்த்து செய்தி வெளியிட்டு இருக்கணும். அப்படியே செய்தி வெளியிடும் போது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய Thirumavalavan அவர்களுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் தாக்கி விட்டார்கள் ஒரு வழக்கறிஞரை அப்படின்னு கூட நீங்க வந்து ஹெட்லைன் போட்டிருக்கலாம். ஆனால் இவங்களுடைய வன்ம புத்தி, இவர்கள் அதாவது ரொம்ப கேவலமான புத்தி, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய குண்டர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியை குண்டர்கள் என்று சொல்வதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? Polimer டிவி அந்த செய்தியை ஒளிபரப்பியதே ரொம்ப தவறு. Polimer டிவி ஒரு விளக்கு பிடிக்கிற சேனலு, நீ ஒரு வந்து பிட்டு படம் எடுக்கிறது கூட லாய்க்கு இல்லை அப்படின்னு உங்களை சொன்னா நீங்க எங்க மேல டிஃபர்மேஷன் போட மாட்டீங்களா? என்ன கேவலமான புத்தி இல்லை உங்களுக்கு. இதுவே திமுகவை சார்ந்தவர்கள், அதிமுகவை சார்ந்தவர்கள், பாஜகவை சார்ந்தவர்கள் குண்டர்கள் போடுவியா? ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்கள் என்றால் உங்களுடைய கண்களுக்கு குண்டர்களாக தெரிகிறார்களா? அதாவது வேலையே இல்லாத விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு, வெட்டியா சுத்திட்டு இருக்கிற Annamalai க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு, எப்பயாவது பயணம் செய்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு பாதுகாப்பு. ஆனால் மக்கள் பிரச்சனைக்காக மக்களுக்காக களத்தில் இறங்கி மக்களுக்கு குரல் கொடுக்கிற, களத்தில் இறங்கி போராடுகிற ஒரு தலைவனுக்கு யார் பாதுகாப்பு? மக்கள் தான் பாதுகாப்பு. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்கள் தான் அவருடைய பாதுகாப்பு. அவருடைய பாதுகாப்புக்கு பிரச்சனைன்னு வரும்போது சில சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும். நீங்க வீணா ஒரு தலைவரை, அதாவது மனிதநேயம் பேசுகிற ஒரு தலைவரை, சமூக நீதி பேசுகிற ஒரு தலைவரை நீங்க போய் சீண்டனா யாராச்சும் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, விடுதலை சிறுத்தை கட்சி என்பது ஒரு லெட்டர் பேட் கட்சியா இருக்கணும், ஒரு சாதிய கட்சியா இருக்கணும். அது வந்து தமிழ்நாட்டுல இருக்கு ஆனா இல்ல அப்படின்ற மாதிரி இருக்கணும். இந்த கட்சியாக இருந்தால் விடுதலை சிறுத்தையை இவர்கள் நோண்ட மாட்டார்கள். ஆனா இங்க கதையே வேற. இன்றைக்கு தமிழ்நாட்டில் வெற்றியை தீர்மானிக்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் இருக்கிறார். அது ஒண்ணும் சும்மா அப்படியே வந்தல ராஜா. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் அவருடைய போராட்டம், இந்த அரசியல் பயணம், அரசியல் வந்து ஒரு தலைவனாக இருப்பது மிகப்பெரிய ரொம்ப கடினமான வேலை. அதுவும் ஒற்றை மனிதனாய் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான லட்சோப லட்ச நபர்களை தன்னுடைய சிறுத்தைகளாக மாற்றி, அதாவது எளிய மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நம்முடைய குரல் எப்போதும் ஒலித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று அரசியல் அமைப்பாய் திரட்டி அவர்களை வழிநடத்தி கொண்டு வந்து அவர் கண்டிருக்கிற இந்த வெற்றிகள், இந்த வெற்றி அவர்கள் கண்களை உறுத்துகிறது. இவங்களுக்கு Thirumavalavan அவர்கள் வெற்றி தான் இவங்களுக்கு பிரச்சனையே தவிர இந்த திமுக ஆட்சி செய்யுதா அதிமுக ஆட்சி செய்யுதா என்பதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது எப்படி, அதாவது ஒரு பட்டியலின தலித் தலைவர் இந்தியா முழுக்க எப்படி போய் சேரலாம், அதுவும் தமிழ்நாட்டுல ரெண்டு எம்பி நாலு சட்டமன்ற உறுப்பினர், இதெல்லாம் ஜீரணிக்கவே முடியாது. இப்படி சாதி வெறி பிடித்து மனநிலையில் இருக்கக்கூடிய சில பேர், அதாவது மக்கள் வந்து அண்ணன் திருமா அவர்களை பொது உடைமை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் ஏற்றுக்கொண்டதின் விளைவுதான் சிதம்பரத்தில் அவ்வளவு லட்ச லட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறுகிறார். பொது பிரச்சனை என்ன என்னவாக இருந்தாலும் அண்ணன் திருமா களத்தில் இறங்கி போராடுகிறார். இன்றைக்கு மக்கள் கிட்ட போய் பைட் எடுத்தா Thirumavalavan அவர்களுடைய கருத்து என்னன்னு கேட்டா, அவங்க சொல்ற முதல் விஷயம், அவர் பேசுகிற சாதி ஒழிப்பும் சனாதன எதிர்ப்பும் திருமா அவர்களிடம் எங்களுக்கு பிடித்தது அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. அதற்கு காரணம் சனாதனம் என்றால் என்ன, சனாதனம் என்னவெல்லாம் இந்த மனித மனித குலத்தில் வந்து பிளவு ஏற்படுத்தியது, நமக்குள் என்ன பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கிறது அப்படி என்ற விஷயத்த மக்கள் கிட்ட ரொம்ப கூர்மையாக ஆழமாக கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் Thirumavalavan அவர்கள். இப்படி அந்த திருமா அவர்கள் மக்களுக்கு புரிகிற அந்த அரசியலை செய்யும் போது பாஜக சனாதன ஆர் எஸ் எஸ் கூட்டம் உள்ளே வருவதற்கு வழியே இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்? இது போன்ற பிரச்சனைகளை கிளப்பி Polimer டிவி, அதாவது மாமா டிவினே சொல்லலாம், இவனுங்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பைக்ஸை போடுறது, பொய்யான செய்திகளை பரப்புவது, இதையெல்லாம் செய்து திருமா அவர்கள் மீது இருக்கக்கூடிய மதிப்பையும் மரியாதையும் பொதுமக்களிடத்தில் இருந்து அகற்ற வேண்டும். Thirumavalavan என்றால் அவர் வந்து ஒரு ரவுடி, திருமாவளவனுடைய தொண்டர்கள் என்றால் அவர்கள் குண்டர்கள். எத்தனை நாளைக்கு தாண்டா இப்படியே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? சமூக நீதி பேசினால் உங்களுக்கு ரொம்ப எரியத்தான் செய்யும். ஆனால் அண்ணன் தொடர்ந்து சமூக நீதி பேசிக்கொண்டே இருப்பார். ஆணவ படுகொலைக்கு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று களத்தில் இறங்கி போராடினார். அவருடைய போராட்டத்தின் வெற்றி இன்றைக்கு சட்டமன்றத்தில் தமிழக முதல்வர் அவர்கள் ஆணவ படுகொலை குறித்து, அதாவது தனிச்சட்டம் இயற்றுவதற்காக ஒரு தனி குழுவை நியமித்து ஆய்வு செய்ய சொல்லியிருக்கிறார். இந்த ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றுவதற்கு காரணம், முக்கிய காரணம் Thirumavalavan அவர்கள். அப்போ இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பதட்டம். Thirumavalavan என்கிற ஒரு ஒற்றை மனிதர் தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானிக்கிறார், இந்தியாவினுடைய அரசியலை தீர்மானிக்கிறார். இப்படி இவர் தீர்மானிக்கிற இடத்துக்கு உயர்ந்து கொண்டே போனால் நாளைக்கு நம்ம நிலைமை என்ன ஆவது அப்படி என்று நினைக்கக்கூடிய சில சாதிய அமைப்புகளும் சரி, இந்த பாஜகவோடு சேர்ந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகளை தமிழக மக்களிடத்திலிருந்து அந்நியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் அண்ணன் திருமாவையும் மக்களையும் பிரிக்க முடியாது. ஏனென்றால் அவர் இந்த மக்களுக்காகவே மண்ணில் பிறந்து மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவர். அவர் சொல்லிட்டாராம், சரியா கூட அடிக்கலைங்க, ஒரு நாலு நாள் ஒரு நாலு தட்டு தான் தட்டினாங்க அப்படின்னு சொல்லி. ஒரு தலைவர் பேசுகிற பேச்சா அப்படின்னுட்டு. ஏன்னா அவங்க எச் Hraja பேசுறது, Annamalai வளர்றது, இதெல்லாம் வந்து கேட்கவே முடியல. அவர் வந்து ரொம்ப நிதானமா நிதர்சனமா உண்மையை சொல்றார். அடிச்சுட்டாங்க தான்பா, அடிச்சது கூட எனக்கு தெரியாது, சரியா கூட அடிக்கல, ஒரு நாலு தட்டு தட்டிட்டு இருக்காங்க, அவர் என்ன சாதியெல்லாம் தெரிஞ்செல்லாம் அடிக்கல, எனக்கு ஏதாவது பாதிப்பு வந்து விடுமோ என்ற ஒரு அச்சத்துல அவங்க வந்து அந்த மாதிரி செய்துட்டாங்க அப்படின்றது அந்த கோணத்தில் தான் அவர் பதிவு செய்கிறார். இந்த Polimer டிவிக்கு ஒரே வேலை என்ன தெரியுமா? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள் என்ன பேசினாலும் அதை திரித்து மடமாற்றம் செய்து மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலையை செய்வது, கிட்டத்தட்ட மாமா வேலையை செய்யறது இந்த Polimer டிவிக்கு கை வந்த கலை. இப்ப இந்த பிரச்சனையை வந்து அப்படியே முடிஞ்சு போயிருக்கும். ஆனா Annamalai அதை ட்வீட் போட்டு அதை ஒரு ஊதுகுழலாக்கி அதை வந்து பிரஸ் மீட் கொடுத்து, அதுக்குதான் பொன்ராம் சார் சொன்னாரு, நீங்கள் திருமாயனும் சித்தாந்தத்தோடு போராட வேண்டும் என்று நினைத்தால், முட்ட வேண்டும் என்று நினைத்தால் அரசியல் ரீதியாக மோதுங்கள். ஆனால் நீங்கள் வந்து வேற விதமாலாம் போய் விடுதலை சிறுத்தை கட்சியிடமோ அதன் தலைவர் திருமாவிடமோ மோத நினைத்தால் உங்க பருப்பு எடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு ஆகச்சிறந்த படித்த மெத்த படித்த ஒரு அரசியல் ஆய்வாளர் பொன்ராஜ் சார் சொல்றார். இப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமா அவர்களை விமர்சனம் செய்தால் அது பட்டியலின மக்கள் இவர்கள் தான் திருமாவுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. படித்த அறிவு நிறைந்த இந்த தமிழ் சமூகத்தில் பிறந்த, அதாவது சிந்திக்கிற திறன் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் திருமாவுக்கு ஆதரவாக நிற்பார்கள். திருமா என்றால் அது சமூக நீதி பேசுகிற, மனிதநேயம் பேசுகிற, ஒரு சமூக நீதிக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு தலைவனை இழிவுபடுத்த நினைத்தால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அப்படி என்பதைத்தான் பொன்ராஜ் அவர்கள் பேசுவதும், அண்ணன் செல்லத்துரை அவர்கள் பேசுவதும், பசும்பொன் பாண்டியன் அவர்கள் பேசுவதும், ராஜகம்பீரன் அவர்கள் பேசுவதும், இப்படி பல ஆய்வாளர்கள் அரசியல் விமர்சகர்கள் வந்து அண்ணன் திருமாவுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதற்கு ஒரே காரணம் என்னன்னா, திருமா என்பது சாதியை வைத்து பிழைப்பு நடத்துகிற ஒரு தலைவர் அல்ல, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று சமூக நீதி பேசுகிற ஒரு தலைவன். அந்த தலைவனை நீங்கள் எதிர்க்க சனாதனவாதிகள் ஒன்று கூடினால் நாங்கள் திராவிட சித்தாந்தத்தை கொண்ட, புரட்சியாளர் அம்பேத்கரின் சித்தாந்தத்தை கொண்ட, பெரியாரின் சித்தாந்தத்தை கொண்ட உள்வாங்கி இருக்கிற நாங்கள் முன் வந்து நிற்போம் அப்படின்னு இந்த தமிழ்நாடு ஒன்று திரண்டு இருக்கிறது. Polimer டிவிக்காரன் எவ்வளவுதான் புரண்டு அழுது என்ன பண்ணி நீ வீடியோ போட்டாலும் சரி, அண்ணன் திருமாவின் புகழை உன்னால அவர் கெண்டைக்கால் மயிரை கூட புடுங்க முடியாது. நீ கடைசி வரைக்கும் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கணும். ஒன்னா ரெண்டா அண்ணன் திருமா அவர்கள் என்னென்னலாம் பேசினாரோ அப்பெல்லாம் அவருக்கு எதிராக திரித்து அவர் பேசியதை மறைத்து செய்தி வெளியிடுவதுதான் இந்த Polimer டிவிக்கு வேலை. அது Polimer டிவி அல்ல, பாஜகவினுடைய டிவி அப்படின்னு நேரடியாகவே குற்றச்சாட்டு வைக்க முடியும். ஆக ஆகச்சிறந்த ஒரு தலைவனை பெற்றிருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்கள் நீங்கள் அமைதியாக ரொம்ப சிந்தித்து நிதானமாக களமாட வேண்டும். அவர்களுடைய நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், வருகிற சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி வெற்றி பெறக்கூடாது. அவங்களுக்கு இருக்கிறது இந்த பட்டியல் இன பெயரை கொண்டு தாங்கிக் கொண்டு இருக்கிற இந்த விடுதலை சிறுத்தை கட்சி வளர்ச்சி பெறக்கூடாது அப்படி என்கிற அவர்களுடைய ஒரு குறுகிய மனப்பான்மை கொண்ட எண்ணம். ஆனா அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், விடுதலை சிறுத்தை கட்சி என்பது பட்டியலின மக்களுக்கான கட்சி அல்ல, தலித்துகளுக்கான கட்சி அல்ல, சாதி ஒழிப்பை பேசுகிற கட்சி, மனிதநேயத்தை வளர்க்க முன்னெடுத்து நிற்கிற ஒரு தலைவனை கொண்ட கட்சி. இது எல்லா மக்களுக்குமான கட்சி. ஆக திருமா அவர்கள் ஒரு பொது உடைமை தலைவர். அவர் இந்த மக்களுக்காக, அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவர். எனவே அவங்களுடைய எண்ணம் இது வந்து விசிகானா தலித் கட்சி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா மக்கள் நினைப்பது விசிகா என்பது விடுதலை சிறுத்தை கட்சி என்பது, Thirumavalavan அவர்கள் என்பது சமூக நீதி பேசுகிற கட்சி, தமிழ்நாட்டில் சனாதனம் உள்ளே வராமல் தடுப்பாளனாக நின்று பாதுகாக்கிற ஒரு கட்சி அப்படி என்றுதான் மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதை நம்புகிறார்கள். அதற்கு ஏற்றாற்போல் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்கள் இனி இந்த பாஜக வீசுகிற வலைக்குள் சிக்காமல் நீங்கள் நிதானமாக ரொம்ப சூதானமாக செயல்பட வேண்டும். தலைவருக்கோ தலைமைக்கோ எந்த கெட்ட பேரும் வராமல் நீங்கள் தான் அவரை கட்டி காக்க வேண்டும். மக்களுக்காக போராடுகிற இந்த வேளையில் தலைவரை காப்பாற்றுகிற வேலையையும் நீங்கள் தான் கையில் எடுக்க வேண்டும். இனி இந்த பாஜக சனாதன கூட்டத்தினுடைய வெறியாட்டம் இன்னும் அதிகமா இருக்கும்.
இன்னும் உக்கிரமா வருவானுங்க. ஆனா அவன் என்ன உக்கிரமா இருந்தாலும் அவனுங்களை சக்கரமாக ஓட விடுகிற ஒரே தலைவன் இந்த தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள். ஆகவேதான் அவரை தொட வேண்டும், அவரை தொட்டு இங்கு ஒரு கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் அப்படி என்று இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் தொடர்ச்சியாக. ஏர்போர்ட் மூர்த்திலன்னு ஒரு படம் எடுத்தான், அது பிளாப். அடுத்து ஹைகோர்ட் வாசல்லன்னு சொல்லியிருக்கிறான், இதுவும் பிளாப். இன்னும் பல விஷயங்களை கொண்டு வருவார்கள். எப்படியாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும். விடுதலை சிறுத்தைகள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து அவங்களை வந்து மக்களிடத்தில் மக்களுக்கு எதிரானவர்கள்னு தனிமைப்படுத்த நினைக்கிறான். நாற்பத்தி ஓரு பேரை கொலை செய்து விஜயை கூட்டணியில் வைத்துக் கொண்டு அவன் ஆட்சி செய்ய வேண்டும் என்று துடிக்கிறான். அப்பெல்லாம் நல்லா புரிஞ்சுக்குங்க, எவ்வளவு பெரிய கொலைகார ஒரு கூட்டம் அந்த கூட்டம்னு. இதையெல்லாம் உணர்ந்து கொண்டால் விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், இன்னும் வரப்போகிற கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை மீண்டும் ஒரு முறை இந்த பாஜக சனாதன கூட்டத்திடம் இருந்து காப்பாற்ற நீங்கள் அண்ணன் திருமாவின் பின் வழி நின்று களமாடி வெற்றி பெற உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, புரட்சியாளர் அம்பேத்கரின் வாரிசாய், தந்தை பெரியாரின் சித்தாந்தத்தின் வாரிசாய், காரல் மார்க்சின் குரலாய் இங்கே ஒலித்துக் கொண்டிருக்கிற அண்ணன் திருமா இருக்கும் வரை நீங்க எந்த ரூபத்திலும் தூபம் போட்டாலும் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய முடியாது இந்த சனாதன கூட்டம் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து கொண்டு, நீங்கள் தொடர்ச்சியாக விழிப்போடு இருக்க வேண்டும், தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளில் நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.